உலக சமுதாய சேவா சங்கம் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் இயக்குநரகத்தின் மேலும் ஒரு புதிய முயற்சி. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு வழங்கிய மனவளக்கலை யோகாவினை சுவடுகள் எனும் புதிய திட்டத்தின்படி உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அனைத்து அறக்கட்டளைகள் மற்றும் தவ மையங்கள் அவர்களது மன்றங்களில் நடைபெறும் விழாக்கள், நிகழ்வுகள்.
பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை சார்பாக நாமக்கல்லில் உள்ள சட்டக்கல்லூரியில் சர்வதேச தியான தினம் கொண்டாடப்பட்டது. இதில் விரிவாக்க இயக்குனரும் சேலம் மண்டல தலைவருமான முதுநிலை பேராசிரியர் உழவன் மா தங்கவேலு ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி பொறுப்பாளர்கள் ஆகியோர்கள் பங்கேற்றார்கள். நாமக்கல் ட்ரினிட்டி மகளிர் கல்லூரியில் அடிப்படை பயிற்சி காயகல்ப பயிற்சி ஆயிரம் மாணவிகளுக்கு நடத்தப்பட்டுள்ளது. பயிற்சியை நடத்தியவர் முதுநிலை பேராசிரியர் உழவன் மா தங்கவேலு ஐயா அவர்கள். இவர் விரிவாக்க இயக்குனர் மற்றும் சேலம் மண்டல தலைவர். இதன் முதல் அமர்வு காலை பதினொன்று முதல் பனிரெண்டு நாற்பது வரையிலும், இரண்டாம் அமர்வு ஒன்று ஐம்பது முதல் மூணு முப்பது மணி வரையிலும் பதினேழு பனிரெண்டு இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றுள்ளது. வாழ்க வளமுடன்.